அனைவருக்கும் வணக்கம். சூரிய கிரகணம் வருதுங்க. அதாவது 2026ஆம் ஆண்டினுடைய இந்த சூரிய கிரகணத்தால் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முக்கியமாக இந்த முதல் சூரிய கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் தெரியும், எந்தெந்த நாட்டிற்கு தெரியும், இதனால் என்ன மாதிரியான பலன்கள்லாம் கடகராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது, இது எல்லாம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான கஷ்டம் இருக்கா? அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்கள் பெண் பார்த்துட்ருக்கோம், வரன் பார்த்துட்ருக்கோம், எங்களுக்கு வந்து அமையவே இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. ஆனால் அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு கிரக நிலைகளால் என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்குது, நமக்கு ஏன் இந்த விஷயம் நடக்கலை அப்படின்னு தெரிஞ்சுக்கும் போது கிரக தோஷங்கள் இருக்கலாம். அந்த தோஷ நிவர்த்தி செய்யும் போது நிச்சயமாக உங்கள் வீட்லேயும் சுபகாரியம் ஈஸியாக நடக்கும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு நடக்கும். நிச்சயமாக உங்களுக்கு சுபகாரியங்கள் உங்கள் வீட்டில் நடக்கும். சரி, இந்த வீடியோவில் அடுத்ததாக நம்ம கடகராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி நடக்க இருக்குங்க. இந்த கிரகணம் மாலை 5:31 மணிக்கு தொடங்கி இரவு 7:57 மணிக்கு முடிவடையும். அதே போல் இந்த முதல் சூரிய கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மோசமானதாக கூட அமையலாம் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த கிரகணம் நம்ம இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால பெரிதாக எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இந்த கிரகணம் அர்ஜென்டினா, தென் அமெரிக்கா மற்றும் அண்டார்டிகா பகுதிகளில் தெரியும், இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இது குறித்து மேலும் கடகராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அமையும் அப்படின்னு பார்க்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் குருவால வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் செய்து வரக்கூடிய தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சொத்துல பிரச்சனைகள் விலகலாம். அதே போல் பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை கண்டிப்பாக உங்களுக்கு கூடும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் அதிகமாக தேடி வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. அஷ்டமஸ்தானத்தில் சனி, ராகு, சப்தமஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய் அப்படின்னு சஞ்சாரம் செய்கிறதால எந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டாலும் அங்கே ஒரு தடை ஏற்படக்கூடியதாக கூட இருக்கலாம். மனம், உடல் ரெண்டிலுமே சங்கடம் தோன்றலாம் என்கிறதால அனைத்திலுமே நிதானம் அவசியமாக தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய புதனால உங்களுக்கு வருமானம் உயரலாம். வரவேண்டிய பணம் கண்டிப்பாக வந்து சேரும்.
எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். சாதுரியமாக செயல்பட்டு நினைத்த காரியத்தை நீங்கள் சாதிக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறதால உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்திலையும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் நினைத்ததை நடத்துவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். முக்கியமாக குறிப்பிட்டு கடகராசிக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது, அதே உங்களுக்கு ராசியை சுக்கிரன் பார்க்கறதால தொழில் தொடர்பான விஷயங்களில் தீர ஆலோசித்து ஒரு முடிவெடுக்கிறது நல்லது. மேலும் பலராலும் செய்ய முடியாத காரியங்களை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய நிலை வரலாம். பண வரத்து உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு வாக்கு வன்மையை எளிதாக தங்களுடைய வாக்கு வன்மையால் எளிதாக தங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை கிடைக்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் பிரச்சனைகளை பேசியே தீர்த்து விடுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்பை கிடைக்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்களால கூடுதல் வருமானம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையில சுமூகமான நிலை காணப்படலாம். பெண்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு காரியத்தை கூட வெற்றிகரமாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. கலைத்துறையினருக்கு முக்கிய நபர்களினுடைய அறிமுகத்தால் நன்மை உண்டாகும். மேலும் அரசியல் துறையினருக்கு எதையுமே புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி சமாளிப்பீங்க. மாணவர்களுக்கு படிப்பதில் ஆர்வம் உண்டாகும். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் வெளியில் தங்கக்கூடிய சூழல் கூட ஏற்படலாம். எடுத்த காரியத்தை செய்யும் போது எது சரி எது தவறு என்று தடுமாற்றம் ஏற்படலாம். உங்களுடைய திறமையால் அதனை நீங்கள் செய்து முடிப்பீங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். தொழில் வியாபாரம் நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் செல்லும். நிதி உதவி கிடைக்கும். வாடிக்கையாளர்களுடைய மத்தியில் மதிப்பு கூடும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கலாம். சம்பள உயர்வும் நிச்சயமாக கிடைக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. பெண்களுக்கு மிக கவனமாக பேசுவதும் கோபத்தை குறைப்பதும் நன்மையை கொடுக்கும். எதிர்பார்த்த பண உதவி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதே போல இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நிலுவையில் இருக்கக்கூடிய காரியங்கள் கூட சிறப்பாக முடிய வழி பிறக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். இரவு பகலாக உழைக்க வேண்டி இருக்கலாம். அரசியல்வாதிகள் மக்கள் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். மக்கள் பிரச்சனைகளை தீர்த்து அவர்களுடைய ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு எதிர்பார்த்த முன்னேற்றம் காணப்படும். எதிர்கால கல்வி பற்றிய சிந்தனை மேலோங்கும். மேலும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நீங்கள் சரஸ்வதி தேவியை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு மிக ஒரு நன்மையான பலனை சரஸ்வதி தேவியை மூலமாக பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம்.
இது மட்டும் இல்லாமல் இன்னும் கடகம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, முக்கியமாக உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு ஸ்தானமாக இருக்கிறது. அதனால் நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். தொழிலில் நீங்கள் கவனத்தோடு, அதாவது முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா மட்டும் ஒரு கவனத்தோடு முதலீடு செய்கிறது நல்லது. சரி, கடகராசிக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது இவர்களுடைய குணம் நலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசிக்காரர்கள் இந்த நண்டை ராசி சின்னமாக கொண்டவங்க அப்படின்னு சொல்கிறது. அதே போல் நீர்வாழ் உயிரினங்களை போல நண்டுகள் தங்களுடைய எல்லைகளை ஆக்ரோஷமாக பாதுகாக்கக்கூடியவர்கள். மேலும் யாராவது தன்னுடைய எல்லையை நெருங்கி வந்தால் அவர்களை தாக்கவும் தயங்குறது கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் முக்கியமாக விருச்சிகம் மற்றும் மீனத்தை போலவே இவை நீர் ராசிகள் என்பதால மிகவும் உணர்ச்சிகரமானவர்கள் மற்றும் கற்பனை சிந்தனைகளில் மூழ்குபவர்கள் அப்படின்னும், அவர்களுடைய கருணை மிக்க இதயம் மற்றவர்களுக்கு பச்சாதாபப்படுத்தும் அப்படின்னும், மேலும் சக மனிதர்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது கடகராசிக்காரர்கள் உதவ ஒருபோதும் தயங்குவதில்லை அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக சிக்கல்களை தவிர்க்கிறது மற்றும் பிரச்சனைகளை அலசி ஆராய்வது மிகவும் நல்லது. அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கணும். அவர்கள் பொதுவாக பின்வாங்குவது கிடையாது கடகராசிக்காரர்கள். மாறாக நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஒரு பக்க சார்பற்ற நிலைப்பாட்டில் முடிவுகளை எடுப்பாங்க. அவர்கள் தவறுகளை விரைவாக ஒப்புக்கொள்வாங்க. தேவைப்பட்டால் மன்னிப்பும் கேட்பாங்க அப்படின்னு கடகராசிக்காரர்களை சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அவர்கள் பெறுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக கடகராசிக்காரர்கள் அவர்களுடைய கனிவான குணத்தை நீங்கள் அனுகூலமாக எடுத்துக்கொள்கிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் கடகராசிக்காரர்களிடையே நிறைய விஷயங்கள் அமைதியான சூழ்நிலையில், அதாவது பொறுத்து போகக்கூடிய ஒரு தன்மையை கடகராசிக்காரர்கள் பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் பல சந்தர்ப்பங்கள் மற்றவர்கள் மீது பொறாமையால் அவதிப்படக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கலாம். இருந்தாலும் கூட இந்த ராசிக்காரர்கள் காதலிப்பது என்பது உங்களுடைய உணர்ச்சி மிகுதியால் மட்டுமே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்களுக்காக எதையாவது செய்ய வேண்டுமென்றால் கடகராசிக்காரர்கள் அரிதாகவே செய்ய முன் வருவாங்க. தங்களுடைய உறவுகள் உட்பட யாராக இருந்தாலும் சரி, அவர் அரை மனதோடு ஒரு காரியத்தை செய்வாங்க அப்படின்னு கடகராசிக்காரர்களை சொல்லலாம். இன்னும் கடகராசிக்காரர்கள் பற்றி நம்ம பார்க்கும்போது நிறைய தகவல்கள் சொல்லப்படுது. முக்கியமாக அவர்கள் வாழ்க்கைக்கு எது பாதுகாப்பு அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதற்கு முழு மூச்சாக போராடக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையின் ஒரு பகுதியாக உங்களை கருதிவிட்டா உங்களை பாதுகாக்கிறதே அதே அளவு வீரியத்தோடு செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி கடகராசிக்காரர்களை பற்றி நாம் இன்னும் நிறைய தகவல்களை சொல்லிக்கிட்டே போகலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் அடுத்ததாக என்னென்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகிறது அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.